புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீரமங்கலம் கிராமத்தில் காமராஜ் நகரில் மெய்யர் என்கிற முதியவரின் சடலத்தை அடக்கம் செய்ய ஏற்றிச் செல்கையில் கிராமத்திற்குள் பிணத்தை எடுத்துச் செல்லக்கூடாது என்று கிராம மக்கள் வழிமறித்ததால் சடலத்தை நடுரோட்டில் இறக்கி வைத்து வீரமங்கலம் காமராஜ் நகர் பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இருதரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் ஆவுடையார் கோவில் ஆய்வாளர் பாலசுப்ரமணியன் தலைமையில் வந்த காவல்துறையினர் இருதரப்புக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
வண்டி நவுந்துச்சு. வண்டி உனக்கு சொந்தம் கிடையாது. நிறுத்த வண்டியா? யாரை கட்டு வண்டி எடுத்து பண்ணி? யாரை கட்டி வந்த நீ? யாரை கட்டு வண்டி ட்ரம்ஸ் தேத்துற நீ? யாரை கட்டி வந்த நீ?
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா வீரமங்கலம் பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன். காமராஜ் நகர். நாங்கள் வந்து எஸ்சி ஆளுங்க. நாங்கள் வந்து கவர்மெண்ட் ரோட்டில் எப்போதுமே எங்கள் சுடுகாட்டுக்கு 3 கிலோமீட்டர் சுற்றளவு தூக்கிட்டு போக முடியாது. அந்தளவுக்கு ஆளுகள் சுமந்து வயக்காட்டுகளையும் முள்ளுக்களையும் செடிகளையும் தூக்கிட்டு போக முடியாதனால அரசாங்கத்தை போட்ட ரோடில் நாங்கள் கொண்டு போகிறோம். நாங்கள் இப்போ காலங்காலமாக கொண்டு போகிறோம். ஒரு சாதி பிரச்சனை தொட்டு எங்கள் ஊருக்குள்ளே கொண்டு வரக்கூடாது, அப்படி நீங்கள் வயக்காட்டு வழியாக தூக்கிட்டு போங்க, நீங்கள் பள்ளத்துக்குள்ளே தூக்கிட்டு போங்கன்னு எங்களை மறித்து கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் எங்களை காக்க வச்சுருக்காங்க. இதை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எங்களுக்கு இது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் அவங்க பட்டா இடத்துல போக விரும்பலை, அவங்க வீட்டுக்குள்ளே போக விரும்பலை, அவங்க தெருவில் போக விரும்பலை. எங்கள் ஹைவேஸ் ரோட்டில் நாங்கள் முறைப்படி எங்கள் ரோட்டில் கொண்டு நாங்கள் அடக்கம் பண்ணுறோம் தான் சொல்கிறோம். நாங்கள் எந்த வன்முறைக்கும் போகல, எந்த தப்பான இடத்துக்கும் போகல. நாங்கள் ஒன்றும் அடக்கம் பண்ணணும் நல்லபடியாக, எங்களை விடுங்கன்னு தான் சொல்கிறோம். இதில் வந்து காவல்துறையும் எங்களுக்கு வந்து வட்டாட்சியர் வந்திருக்காங்க. எங்களுக்கு நல்ல மரியாதையும் எங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பையும் கொடுக்கணும்னு நாங்கள் ஊர் சார்பாக கேட்டுக்கிறோம்.
நாடா பண்ண உட்காந்துருக்கீங்க. அந்த வேலை இல்லை எங்களுக்கு.
ஒரு 40 பேர்த்த பேரை நோட் பண்ணு. போடு, எஃப்ஐஆர் போடுவோம், போடு பேரை நோட் பண்ணு.
எல்லாத்துக்குமே எஃப்ஐஆர் போடுவோம், எஃப்ஐஆர் போடுவோம், நாங்கள் பண்ணிக்கிறோம். நாங்கள் போலீஸ் பண்ண முடியும் சார். நம்ம பண்ணுவோம் சார், நம்ம பண்ணுவோம் சார். யாரும் வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது.
பண்ணதே இல்லையா?
பண்ணதே கிடையாது. பண்ணிக்கிறோம், நாங்க பண்ணிக்கிறோம்.
பண்ணிருக்கேன்னு எங்களுக்கு தெரியும்.
நாங்க பண்ணிக்கிறோம்.
வீட்டுக்காரனே விட்டுட்டு போயிடுவேன். நாங்க தூக்கி பண்ணிட்டு போயிடுவோம். அதே மாதிரி விடுறேன். கிளம்பி நான் பண்ணிக்கிறேன்.
நாங்க அனாதை பொண்ணு நாங்க பண்றோம், நாங்க பண்றோம். ஆமா, தேவையான கிளம்பு போ. நாங்க பாத்துக்கிறோம்.
போற மகனே, போற மகனே.
போ, அடுத்த கிளம்பு. போயா. ஏய்,
ஒரே ஆளா விட்டா ஒரே ஆளா போய்க்கிட்டு இருக்கானே.
பாத்துக்கிறோம்.
முதல்ல இருந்து உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உன்னை.
யாரும் நினைக்க கூடாதுங்க. யாரும் நினைச்சா நல்லா இருக்காது. ஓடி.